அனைவருக்கும் வணக்கம். நமது வீடு லட்சுமி கடாட்சம் நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்றால் இந்த பொருட்கள் எல்லாம் பூஜை அறையில் கட்டாயமாக இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் பூஜைக்கு என்று தனியாக அறையோ அல்லது அதற்கான ஒரு இடமோ வைத்திருப்பது வழக்கம். அப்படி இருப்பதால் மட்டும் அந்த வீட்டிற்கு லட்சுமி கடாட்சம் வந்துவிடாது. அந்த இடத்தை நாம் எப்படி வைத்திருக்கிறோம் என்பதை பொறுத்துதான் நம் வீட்டிற்கு லட்சுமி கடாட்சமானது கிடைக்கும். அதில் நாம் செய்யக்கூடிய விஷயங்களை செய்யாமல் இருப்பதும் செய்யக்கூடாதவைகளை செய்வது இப்படியானவைகள் கூட நமக்கு வரவிருக்கும் லட்சுமி கடாட்சத்தை தடுத்துவிடும். அது மட்டுமின்றி பூஜை அறை என்று ஒன்று இருந்தால் அதில் சில பொருட்கள் நிச்சயமாக இருக்க வேண்டும். எனவே பூஜை அறையில் என்னென்ன இருக்க வேண்டும், எது வைத்திருக்க கூடாது என்பதை பற்றிய ஒரு பதிவுதான் இது. பூஜை அறையில் சுவாமி படம் கட்டாயமாக இருக்க வேண்டும். சுவாமி வைத்தால்தானே அது பூஜை அறை. அப்படி இருக்கும்போது சுவாமி படம் இல்லாமல் எப்படி என்று நினைக்க வேண்டாம். சிலர் படம் இல்லாமல் விளக்கு மட்டும் ஏற்றி வைப்பார்கள். அப்படி இல்லாமல் சுவாமி படம் வைத்து வணங்க வேண்டும் என்பதுதான் இதன் பொருள். குத்து விளக்கு ஏற்றுவதாக இருந்தால் இரண்டு விளக்கும், காமாட்சியம்மன் விளக்கு ஏற்றுவதாக இருந்தால் ஒன்றும் ஏற்ற வேண்டும். அந்த காமாட்சியம்மன் விளக்கை தாம்பாளத்தட்டு வைத்து அதன் மீது கொஞ்சம் அரிசி போட்டு அதன் மேல் விளக்கு வைத்து ஏற்றினால் நல்லது. திரி கருகி இருக்கும்போது அதில் தீபம் ஏற்றக்கூடாது. திரி மாற்றிதான் விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கு ஏற்ற நல்லெண்ணெய் நெய் ஊற்றி ஏற்றினால் நல்லது. வாரத்திற்கு ஒரு முறையாவது வெற்றிலை பாக்கு பழம் வைத்து பூஜை செய்வது மிகவும் நல்லது. அதேபோல் ஊதுபத்தி ஏற்றும் போது இரண்டு ஊதுபத்தி ஏற்ற வேண்டும். மாதத்தில் இரண்டு முறையாவது வீட்டு வாசலில் மாவிலை தோரணம் மாற்றி கட்டினால் விசேஷம். சுவாமிக்கு வைக்கும் சந்தனம் குங்குமம் தனியாகவும் நாம் வைத்து கொள்ளும் சந்தனம் குங்குமம் தனியாகவும் இருக்க வேண்டும். அதே போல் பூஜை அறையில் கட்டாயமாக விபூதி, சந்தனம், குங்குமம், கற்பூரம் இவை அனைத்தும் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். விக்கிரகங்கள் வீட்டில் இருந்தால் ஆட்காட்டி விரல் அளவுக்கு இருந்தால் சாமி படங்களைப் போலவே அதையும் வைத்து வழிபடலாம். ஆனால் அதை விட பெரியதாக இருந்தால் கட்டாயமாக நித்திய பூஜை நெய்வேத்தியம் செய்து வழிபட வேண்டும். அதே போல் பஞ்சபாத்திரம் தனியாக இருக்க வேண்டும்.
நெய்வேத்தியம் வைக்கும் பாத்திரம் தனியாக இருக்க வேண்டும். தீபம் காட்டும் தட்டும் தனியாக இருக்க வேண்டும். அதேபோல் பூஜை அறையில் மணி கட்டாயமாக இருக்க வேண்டும். பூஜை மணி அடித்து தான் பூஜை செய்ய வேண்டும். சுவாமி படத்திற்கு மேல் வாடிய பூக்கள் எப்போதும் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் வாடிய பூக்கள் இருக்கும்போது புதிய பூக்களையும் போடக்கூடாது. சிலர் பூஜை செய்யும் போது தரையில் அமர்ந்து பூஜை செய்வார்கள். அப்படி தரையில் அமர் அமர்ந்து பூஜை செய்யக்கூடாது. ஏதாவது ஒரு மனை அல்லது துணி போட்டு அதில் அமர்ந்துதான் பூஜை செய்ய வேண்டும். இவை அதிலும் விட பூஜை அறையை எப்போதும் சுத்தமாக நல்ல வாசனையுடன் வைத்திருப்பது மேலும் நல்லது. இதில் குறிப்பிட்டுள்ளவை அனைத்தும் சின்ன சின்ன விஷயங்கள்தான். இதில் நாம் சரியாக செய்தாலே நாம் வீடு நம் வீடு நல்ல தெய்வாம்சம் பொருந்திய வீடாக மாறும் என்பதில் சந்தேகமில்லை. சந்தோஷமும் நிறைந்த வீட்டில் செல்வமும் பெருகும். மகாலட்சுமி குடியேற இதை மறக்க வேண்டாம். மகிழ்ச்சியாக இருப்பவரின் வீட்டில் மனநிறைவோடு அன்னை மகாலட்சுமி குடியேறுவார். நம்முடைய வீட்டில் சிரிப்பும் சந்தோஷமும் நிறைந்திருந்தால் செல்வ வளம் பெருகும் என்பது ஐதீகம். வந்த பணத்தை மதித்து சேமித்தால் மேலும் மேலும் செல்வம் சேரும் என்பது குபேரர் அருள்வாக்கு. மகாலட்சுமியின் அருள் நிறைந்த வெள்ளிக்கிழமையான தினத்தன்று செல்வ வளம் பெருக சில சூட்சமங்களை முன்னோர்கள் கூறியுள்ளனர். சிலரது வீட்டில் எப்போதும் செல்வம் நிறைந்திருக்கும். சிலரது வீட்டில் வறுமை தாண்டவமாடும். அன்னை மகாலட்சுமியின் அருள் நிறைந்திருக்க வேண்டுமெனில், செல்வ வளம் பெருக வேண்டுமெனில் நாம் சில காரியங்களை செய்ய வேண்டும். சுத்தமான இடத்தில் லட்சுமி குடியேறுவார். விளக்கு எரியும் வீடு மகாலட்சுமிக்கு பிடித்தமான வீடாக இருக்கும். நம்முடைய வீட்டில் சுத்தமாக இருக்க வேண்டும். காலை மாலை நேரங்களில் பூஜை அறையில் விளக்கு ஏற்ற வேண்டும். தினசரி துளசி மாடத்திற்கு விளக்கேற்றி மும்முறை வலம் வர வேண்டும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஐந்து முகம் கொண்ட விளக்கேற்றுவது இன்னும் சிறப்பு. வெளிச்சம் நிறைந்த வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கும். அதிகாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை பிரம்ம முகூர்த்தம் என்று பெயர். அப்போது விழித்து கொண்டு படுக்கையை விட்டு எழுந்திருக்க வேண்டும். முதலில் சிரமமாக இருந்தாலும் இப்படி பழகிவிட்டால் பிறகு பழக்கமாகிவிடும். இப்படி செய்வது ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் முதலிய பலனை கொடுக்கும். அந்த நேரத்தில் தேவர்களும் முன்னோர்களும் நம் வீட்டை நோக்கி வருகிறார்கள். அப்போது விழித்திருந்து மனதால் அவர்களை வழிபட்டால் அவர்களை கௌரவித்து வரவே வரவேற்பதாகும். அவர்கள் சந்தோஷப்பட்டு நமக்கு நன்மை செய்வார்கள். அதிகாலை விழித்தவுடன் தன் வலது உள்ளங்கையை முதலில் பார்த்துவிட வேண்டும். அதிகாலை ஐந்து மணிக்கு கொல்லைப்புற வாசலை திறந்து வைத்து அதன் பின்னரே தலைவாசலை திறக்க வேண்டும். காலை எழுந்தவுடன் பசு, கோவில் கோபுரம், இறைவனின் திருவுருவப்படம் இவற்றை பார்க்க வேண்டும். நல்ல தூய்மையான ஆடைகளை மட்டுமே உடுத்த வேண்டும். சிலர் கிழிந்த ஒட்டு போட்ட துணிகளை உடுத்துவார்கள். சிலர் துணிகளை உடுத்திக்கொண்டே தைப்பார்கள். அவ்வாறு செய்யக்கூடாது. வாசற்படி, உரல், ஆட்டுக்கல், அம்மி இவைகளில் உட்காரக்கூடாது. இரவு நேரங்களில் பால், மோர், தண்ணீர் அடுத்தவர்கள் எடுத்து செல்ல அனுமதிக்க கூடாது. சுமங்கலிகள் பூரண கும்பம், மஞ்சள், குங்குமம், திருமண், சூர்ணம், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை தீபம் இவை அனைத்தும் லட்சுமிக்கு மிகவும் பிடித்தவை. வீட்டில் நெல்லி மரம் இருந்தால் லட்சுமி கடாட்சம் பெருகும். விஷ்ணுவின் அம்சமாக நெல்லி மரம் திகழ்வதால் நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். நெல்லிக்கனிக்கு ஹரிபலம் என்ற பெயரும் உண்டு. லட்சுமி குபேரருக்கு உரிய மரமாகவும் திகழ்கிறது நெல்லி. நெல்லி மரம் இருக்கும் வீட்டில் தெய்வீக அருள் நிறைந்திருக்கும். எவ்வித தீய சக்திகளும் அணுக முடியாது. நெல்லி மரத்தடியில் கிடை கிடைக்கும் தண்ணீர் உவர்த்தன்மை இல்லாமல் மிகவும் சுவையாக இருக்கும். நம்முடைய வீட்டில் யாரையும் சனியனே என்று திட்டக்கூடாது. எழவு என்றும் கூறக்கூடாது. கல்லுப்பை தரையில் சிந்தக்கூடாது. அதே போல அரிசியை கழுவும் போது தரையில் சிந்தக்கூடாது. வெற்றிலை, வாழை இலை இவைகளை வாட விடக்கூடாது. வெற்றிலையை தரையில் வைக்கக்கூடாது. நம்முடைய வீட்டில் காலை வேளைகளில் வெங்கடேச சுப்பிரபாதமும் மாலை வேளைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமமும் ஒலிப்பது அவசியம். அந்த வீடுகளில் செல்வ செழிப்பு தாமாகவே வந்துவிடும். பசுக்களுக்கு ஒரு பழம் வாங்கி கொடுத்தாலே கோடி புண்ணியம் தேடி வரும். பசுக்களிடம் குபேரன் குடி கொண்டிருக்கிறான். கோமாதா பூஜை குபேர பூஜைக்கு சமம். சங்கு, நெல்லிக்காய், பசுஞ்சாணம், கோஜலம், தாமரை பூக்கள், சுத்தமான ஆடைகள் வீட்டில் இருப்பது சுபம். சர்ச்சை செய்யாத, சண்டையிடாத பெண்கள் வாழும் இல்லங்களில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். வீட்டில் சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. அமங்கல சொற்கள் பேசவே கூடாது. எந்த வீட்டில் பெண்கள் கௌரவமாக நடத்தப்படுகிறார்களோ, எந்த வீட்டில் பெண்கள் சிரித்து கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார்களோ அங்கு திருமகள் குடியேறுவாள். எந்த குறையையும் எண்ணி கண்ணீர் விடக்கூடாது. எந்த வீட்டில் சாப்பாட்டிற்கு ருசியாக ஊறுகாய் இருக்கிறதோ அந்த வீட்டில் தரித்திரம் இருக்காது. எனவே உங்கள் வீட்டில் எப்போதும் பலவித ஊறுகாய்கள் குறைவின்றி இருக்கட்டும். வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமமும் தண்ணீரும் வழங்க வேண்டும். அவர்களுக்கு மஞ்சள் கிழங்கு கொடுப்பதால் பல ஜென்மங்களில் செய்த பாவங்கள் விலகி பாக்கியங்களும் பொருளும் சந்தோஷமும் பெருகும். பெண்கள் வளையல் அணியாமல் எதையும் பரிமாறக்கூடாது. அமாவாசை நாளில் எண்ணெய் தேய்த்து குளிக்க கூடாது. வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கினால் நன்மை உண்டாகும். அன்னம், உப்பு, நெய் இவைகளை கையால் பரிமாறக்கூடாது.
கரண்டியால் மட்டுமே பரிமாற வேண்டும். கையால் பரிமாறப்பட்ட அன்னம், உப்பு, நெய் இவை கோ மாமிசத்திற்கு சமம். தயிர், அருகம்புல், பசு முதலியவைகளை தொடுவதும், நேர்மையாக இருப்பதும், அடிக்கடி பெரியோர்களை தரிசிப்பதும், கோயிலுக்கு சென்று தெய்வ தரிசனம் செய்வதும் செல்வத்தை கொடுக்கும். இரவில் வீட்டை பெருக்கினால் குப்பையை வெளியே கொட்டக்கூடாது. வீட்டில் தூசி ஒட்டடை சேரவிடாது அடசல்கள் இன்றி சுத்தமாக இருப்பது அவசியம். பகலில் குப்பையை வீட்டினுள் எந்த மூலையிலும் குவித்து வைக்கக்கூடாது. வீ விளக்கு ஏற்றிய பிறகு பால், தயிர், உப்பு, ஊசி இவற்றை பிறருக்கு கொடுக்கக்கூடாது. விருந்தினர் போன பிறகு வீட்டை கழுவி சுத்தப்படுத்தக்கூடாது. கோலமிட்ட வீட்டில் திருமகள் தங்குவாள். வீட்டு வாசலில் கோலமிடுவது அவசியம். பணம், நாணயம் உள்ளிட்டவைகளை கண்ட கண்ட இடத்தில் வைக்கக்கூடாது. ஆண்கள் பணம் வைக்கும் பர்ஸை, ஏடிஎம் கார்டுகளை பின்புறத்தில் வைத்து கொள்ளாது சட்டையின் உள்பாக்கெட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். பெண்கள் தலைவிரி கோலத்துடன் காட்சியளிப்பது கூடாது. பெண்கள் மூக்குத்தி, வளையல், மெட்டி இவைகள் அணியாமல் இருக்கக்கூடாது. ஒருபோதும் நாம் வாழும் வீட்டில் இல்லை, மாட்டேன் என்பது போன்ற அவச்சொல்லை எப்பொழுதுமே பேசக்கூடாது. குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை இம்மாதிரியான வார்த்தைகளை பேசுவது முற்றிலும் தவறு. நமது வீட்டிற்குள் நுழைந்ததும் எப்போதும் நறுமணம் வீச வேண்டும். அப்படி இருந்தால் செல்வம் சேர் சேரத் துவங்கும். எங்கோ போக வேண்டிய பணம் நமது வீட்டை நோக்கி வரும். அதே சமயம் அனாவசியமான செலவுகளும் குறையும். சாம்பிராணி உள்ளிட்ட நறுமண பொருட்களை அடிக்கடி வீட்டில் உபயோகிக்க வேண்டும். செல்வ செழிப்போடு வாழ நாம் வாழும் வீட்டில் துர்நாற்றம் வீசக்கூடாது. அப்படி வீசினால் பணவரவு குறைந்து கொண்டே இருக்கும். தங்கம் எனப்படும் சொர்ணம் மகாலட்சுமியின் அம்சம் என்பதால் அதை இடுப்புக்கு கீழே பெண்கள் அணியக்கூடாது. செல்வ செழிப்போடு வாழ நமது வீட்டில் நமது ஆடைகள், துணிகள் சிதறி கிடக்கக்கூடாது. நாம் பயன்படுத்திய ஆடைகளை ஒரு தனி பெட்டியிலும் புதிய ஆடைகளை இன்னொரு பெட்டியிலும் போட்டு வைப்பது அவசியம். வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணிக்குள் நமது வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து அலசிவிட்டு விட வேண்டும். அலசிய பின்னர் நமது வீட்டு பூஜை அறையில் நெய்யில் தாமரை நூலில் தீபமேற்ற வேண்டும். அதன் பிறகு நூறு கிராம் உப்பு வாங்கி வருவது செல்வ வளத்தை நமது வீட்டிற்கு விரைவாக கொண்டு வரும். இரவு நேரத்தில் தயிர் சேர்த்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டால் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவன் வறுமைக்குள் விழுந்து விடுவான். குளிக்கும் போதும் தூங்கும் போதும் நிர்வாணமாக இருக்கக்கூடாது. அப்படி நிர்வாணமாக இருந்தாலும் செல்வ வளம் நம்மை விட்டு போய்விடும். ஆணோ பெண்ணோ சுய இன்பம் செய்யாமல் இருப்பதும் அவசியம். அடிக்கடி சுய இன்பம் செய்பவர்களின் வீடுகளிலிருந்து செல்வ செழிப்பு தரும் கடவுளாகிய மகாலட்சுமி புவனேஸ்வரி வெளியேற வெளியேறிவிட்டு அவளின் மூத்த சகோதரியான மூதேவி வந்து விடுவாள். எக்காரணம் கொண்டும் தம்பதியர் இரவில் வெட்ட வெளியில் உறவு கொள்ளக்கூடாது. அப்படி செய்தால் யாராவது ஒருவரை சூட்சம சக்திகள் பிடிக்கும். அதன் விளைவாக இருவரில் யாராவது ஒருவர் அளவற்ற காமவெறியை அடைந்து விடுவர். குடும்பங்கள் நாசமடைவதற்கான முதல் காரணம் இதுதான். மூன்று நாட்களுக்கு மேல் வீட்டில் குப்பையை சேர்த்து வைத்தாலும் பணவரவு குறைந்துவிடும். ஒரு ஆடையை இரண்டு தடவைக்கு மேல் அல்லது இரண்டு நாளுக்கு மேல் அடிக்கடி அணிந்தாலும் பணவரவு குறைந்துவிடும். எந்த பொருளையும் இல்லை இல்லை என கூறக்கூடாது. இந்த பொருள் வாங்க வே வாங்க வேண்டியதிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். ஊனமுற்றவர்களுக்கோ ஏழை மாணவர்களுக்கோ முடிந்த தர்மத்தை செய்யுங்கள். தைரியமாக ஒருவன் தர்மம் செய்தால் துணிவாக லட்சுமியின் அருள் கிடைக்கும். எப்பொழுதும் வீட்டில் சிரிப்பும் ஆனந்தமும் பெருக வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தார்கள். குழந்தைகள் விளையாடும் சந்தோஷ ஒலி, பறவைகள் எழுப்பும் இனிய கீதங்கள், வீணை, மிருதங்கம் போன்ற வாத்தியங்களின் இனிய இசை நம் வீட்டில் நிறைந்திருந்தால் லட்சுமி கடாட்சம் பெருகும். நம்முடைய வீட்டில் செல்வம் தங்கும். ஒவ்வொரு பௌர்ணமி அன்று மாலை குளித்து சத்தியநாராயணரை துளசி, செண்பக மலர் இவைகளால் அர்ச்சித்து பால் பாயாசம், கற்கண்டு, கனி வகைகளை வைத்து வணங்கிய பின்னரே இரவு உணவு உண்ண வேண்டும். வைரம், வெள்ளி பாத்திரங்கள் லட்சுமி கடாட்சம் உள்ளவர்களுக்கே கிடைக்கும். ஒருவர் தனக்கு சீராக அளிக்கப்பட்ட மேற்கூறியவற்றை யாருக்கும் அன்பளிப்பாக தரக்கூடாது. நெருப்பும் தண்ணீரும் சிக்கனமாக உபயோகிப்பவர்களுக்கு எப்பொழுதும் லட்சுமி கடாட்சம் உண்டு. அன்றாடம் ஒரு வேளைக்கு ஒரு பிடி அரிசியை ஒரு பாத்திரத்தில் கடவுளுக்கென்று போட்டால் போட்டால்தான் லட்சுமி கடாட்சம் உண்டாகும். லட்சுமி நம்முடைய வீட்டில் வாசம் செய்.